1 டம்ளர் தண்ணியில் இந்த 3 பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைத்தால் பணமானது தாறுமாறாக சேரும். 16 செல்வங்களும் தாண்டவமாடும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணுறது அப்படிங்கிறது எழுதுகிற மாதிரிங்க. இப்போ நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண நீங்கள் வந்து மனசில் நினைக்கிறீங்க இல்லையா, ஓம் சரவணபவ அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம டைப் பண்ணுனா தானே, இல்லை அடிக்கடி முருக பக்தர்கள் இருக்கிறவங்க நடுவில் அப்படியே நம்ம ஃப்ரீயாக இருப்போம் அப்படிங்கிறப்ப எல்லாம் ஓம் சரவணபவ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருங்க. 1/4/2025 செவ்வாய்க்கிழமை வருது. பங்குனி 18ஆம் தேதி அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரமும் வருது, சதுர்த்தி திதியும் வருது. செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு மிக விசேஷமான நாள் கூடவே சொல்ல வேணாம். முருகனுக்கு ரொம்ப உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் அன்றைய தினம் வருது. இந்த வளர்பிறை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் விரதம் இருந்தீங்க, அதாவது விரதம் வந்து ஒரு சிலர் எல்லாம் செவ்வாய்க்கிழமை வார வாரம் விரதம் இருந்துட்டு வருவாங்க. அதே போல் ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் விரதம் இருக்கக்கூடிய எத்தனையோ முருக பக்தர்கள் இருக்காங்க. இந்த செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் முருக பக்தர்கள் விரதம் இருக்காதவர்கள் கூட இது மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் கிடைக்கும். அதே போல் இந்த வளர்பிறை கிருத்திகை நம்ம வந்து முருகனுக்காக வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பரிகாரங்களை செய்யும்போது பணத்தை ஈர்ப்பதற்கான பரிகாரங்களை செய்யும்போது பணம் வருவதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்றைய நாளை தவற விடாதீங்க. இந்த 3 பொருளையும் பூஜை அறையில் வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பணமானது தாறுமாறாக வந்து சேரும். ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போவும் சில பேர் வந்து கேட்பாங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உழைக்காமல் இருந்தால் வந்து காசு வந்து வீட்டில் கொட்டுமா அப்படின்னு. அப்படியல்ல, நாம் உடல் உழைப்பையும் போட்டு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக சூட்சம ரூபத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகுவதற்கு இந்த பரிகாரங்கள் எல்லாம் துணை புரியும். அவ்வளவுதான். நம்ம இதை செய்யும்போது நமக்கு பணமானது பல வழிகளில் வரும். உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் முருகப்பெருமானை வணங்கி வராங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் ஞான பண்டிதனான விளங்குவதால் முருகப்பெருமானை நம்பிக்கையோடு நன்றியோடு குலதெய்வமாக ஏற்று வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வருது. நம்ம ஏற்கனவே பல வழிபாடுகளை விரத முறைகளை பின்பற்றி வர்றப்ப சில நாட்களில் இந்த பரிகாரங்களையும் நம்ம செஞ்சு வர்றோம். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாள்லையும் சில சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். மூணே பொருள் தான், ஒன்றும் செலவே இல்லை. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலமாக முருகனோட அதீத சக்தியை நீங்கள் பெற முடியும். வீட்டில் வந்து முருகன் சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, இந்த 3 பொருட்களையும் வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல தான் எதனால் இந்த பரிகாரம் அப்படிங்கிறத காரணமும் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் புரியும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம்னு தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் மாலை 3:22 வரை பரணி நட்சத்திரம் தான் இருக்குது. அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. அப்போ 3:30க்கு மேலே தான் வந்து அடுத்த நாள் புதன்கிழமை பிற்பகல் 1:51 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அன்னைக்கு சதுர்த்தி திதி பார்த்திங்கன்னா காலை 10:04 வரை திருதியை, அதற்கு பிறகு சதுர்த்தி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் புதன்கிழமை வரையும் சதுர்த்தி திதி இருக்குது. அடுத்த நாள் காலையில் 7:45 வரை சதுர்த்தி திதி இருக்குது. இப்போ இந்த சதுர்த்தி கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் எப்போ அப்படின்னா ஈவினிங் தான் 3:30க்கு மேலே இந்த ரெண்டு நேரமும் செவ்வாய்க்கிழமையில் நம்ம செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆனால் காலையில் செவ்வாய் ஓரையில் 6 to 7 நம்ம செய்யலாம் அப்படின்னாலும் கிருத்திகை நட்சத்திரம் இல்லை. மதியம் செய்யலாம்னா 1 to 2 செவ்வாய் ஓரைனா அப்படியும் பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 3 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதனால் இரவு வரும், இல்லை 8 to 9 அந்த செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதோட முருகனும் பரிபூரண அருளை நம்ம பெறணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நம்ம அன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்காக நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். அன்றைய நாள் உங்களால் முழுவதுமே உபவாசம் இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். காலை மதியம் இருவேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். மாலை வேளையில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வணங்கிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம். இப்படி விரதம் இருக்க முடியலை, ஹெல்த் ரீதியாக வந்து இருக்கிறவங்க தப்பே கிடையாது. முருகனை மனதார வேண்டிக்கிட்டு ஓம் சரவண பவ உங்களுக்கு தெரிந்த முருகனோட மந்திரத்தை இதை சொல்லிக்கொண்டே காலை ஈவினிங் ரெண்டு வேளையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தண்ணி. 1 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சந்தனம் அப்படிங்கிறது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். வீட்டில் குறைவில்லாது இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் பாருங்கள், எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது சந்தன காப்பு. எல்லா சாமிக்கும் வைப்பாங்க. முருகனுக்கும் விநாயகருக்கும் மிகவும் உகந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது. இந்த சந்தன அப்படிங்கிறது சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு தரக்கூடியது. பன்னீர் பார்த்திங்கன்னா அபிஷேக பொருளாக பயன்படுத்தப்படுவது. எப்படி பன்னீர் தெளிவாக இருக்குது, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு நேர்மறை சக்தி நிறைந்து நம்ம வாழ்க்கையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த பொருள் உதவும். இப்போ இந்த பன்னீரை எடுத்துக்கோங்க. இதோட அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்து விபூதி. இந்த விபூதி நல்ல ஒரு சுத்தமான விபூதியாக இருக்க வேண்டும். முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி. இந்த விபூதி அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், கஷ்டங்கள் விலகும், தீராத பிணி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 பொருளும் எடுத்துக்குங்க. இந்த பன்னீர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து கிடைக்கிற பன்னீர் கூட சில பேர் வச்சுருப்பீங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடைகளில் டிபார்ட்மெண்ட் கடையாக இருக்கட்டும், அல்லது நாட்டு மருந்து கடைகள், அந்த மாதிரி கடைகளில் வந்து வாங்கிக்கலாம். அந்த பன்னீரே யூஸ் பண்ணிக்கலாம். சந்தனம் வந்து வெள்ளையாக இல்லை அப்படின்னாலும் பவுட்ராக வந்து இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து சந்தனத்தை பயன்படுத்திக்கலாம். விபூதி ஆல்ரெடி பயன்படுத்திய விபூதியாக கூட இருக்கலாம். நீங்கள் புதுசாக பாக்கெட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சிங்க அப்படின்னா அந்த விபூதியும் பயன்படுத்திக்கலாம். இதோடு நம்ம கூட எடுத்துக்கூடிய ஒரே ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை கொண்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது லக்ஷ்மி குபேர யோகம் கிடைக்கும். அதனால் இந்த செம்பருத்தி இலை ஒன்றை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு கொஞ்சோண்டு தண்ணீரை இந்த இலையில் தெளிச்சிட்டு சந்தனம் கொஞ்சம், பன்னீர் கொஞ்சம், விபூதி கொஞ்சம் இதில் போட்டு அந்த டம்ளரை வந்து பூஜை அறையில் முருகன் கிட்ட வைக்கணும். அதற்கு பிறகு இரவு நீங்கள் 8 to 9 மணி செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு 9 மணிக்கு மேலே நீங்கள் படுக்க போவீங்கல்ல, அதற்கு பிறகு இந்த செம்பருத்தி இலையை நம்ம அந்த தண்ணியை வந்து வீட்டு மூலை முடுக்கு எல்லாம் அந்த தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. தெளிக்கிறப்ப ஓம் பிரீம் சரவண பவ, ஓம் பிரீம் சரவண பவ, ஓம் பிரீம் சரவண பவ அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் தனியாகவும் உச்சரிக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஓம் பிரீம் அப்படின்னு சேர்க்கும்போது ஓம் பிரீங்கிறப்ப சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கொண்டு தண்ணியை தெளிங்க. இப்படி செய்வதால் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேண்டியது கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நல்லதொரு நல்லதொரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். இது வரைக்கும் தடைகளாக இருந்த எல்லா காரியங்களும் வந்து தடைகள் மீறி உங்களுக்கு வெற்றி படிப்படியாக வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் இது வரைக்கும் எந்த வேலை செஞ்சாலும் தடைப்பட்டுருக்கு, வேலை சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, இப்படி என்னவாக இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.